அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதிர் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அன்பு நிறைந்த Gem TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிரப்பமாக உண்டாகட்டுமாகுக. கண்ணியமிக்க Gem TV நேயர் பெருமக்களே, புனிதமான 2025வது ரமலானுடைய நோன்பின் துவக்கத்திலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானுடைய நோன்பை அடைந்து 30 நோன்புகளையும் பரிபூரணமாக நோற்று இந்த ரமலானுடைய நோன்பை நோற்பவர்களுக்கு இறைவனால் என்னென்ன அருள் வளங்கள் கிடைக்க இறைவன் நாடி இருக்கிறானோ அவைகளை எல்லாம் பெற்று மேன்மை மிக்க நல்லடியார்களாக வாழ்கிற கூட்டத்திலே நம் யாவரையும் இறைவன் சேர்த்து அருள் புரிவானாக. அருமையான நேயர் பெருமக்களே, நோன்பு என்பது ஒரு சாதாரணமான ஒரு அமல் கிடையாது. மற்ற தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற அமல்களை விட இந்த நோன்பு என்பது அல்லாஹு கூறுகிறான், எனக்குரியது என்று கூறுகிறான். அப்போ எனக்குரிய ஒரு நோன்பை யார் எனக்காக வேண்டி நோக்கிறார்களோ அவர்களுக்கு என்னையே நான் தருகிறேன், அத்தகைய நோன்பாளிகளை நான் விரும்புகிறேன் என்று இறைவன் கூறியதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பார்க்க முடிகிறது. அத்தகைய புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்த நாம் ரமலானுடைய காலங்களிலே சில வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த ரமலானுடைய காலங்களில் நாம் நோன்பினுடைய நேரங்களிலே அதிகமான அமல்கள் செய்வதற்காக வேண்டி நேரங்களை ஒதுக்க வேண்டும். அத்தகைய இந்த நோன்பை அடைந்து இந்த நோன்பினுடைய மகத்துவத்தை தெரிந்த ஒவ்வொரு அடியானும் இந்த ரமலானுடைய காலத்தை அப்படித்தான் கழிப்பார்கள். ஏனென்று சொன்னால், அல்லாஹ்விடம் நோன்பின் மாண்பு என்பது யா ஐயுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இந்த நோன்பு என்பது உங்களுக்கு கடமையானதல்ல, மாறாக உங்களுக்கு முன்பு வந்தவர்களும் இதே நோன்புகளை நோட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது எப்படி இந்த நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதுபோலத்தான் உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக உங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்று சொன்னால், இந்த நோன்பை நோற்பதின் மூலமாக நாம் நமக்கு நாமே சில கடமைகளை வகித்துக் கொள்கிறோம். இந்த நோன்பு வைப்பதின் மூலமாக தேவையில்லாத பேச்சுக்களில் ஈடுபட முடியாமல், தேவையில்லாத சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல், அதே சமயத்திலே தேவையில்லாத எத்தகைய எண்ணங்களும் இல்லாமல் நாம் நோன்பாளியாக இருக்கிறோம். நோன்பாளியாக இருக்கிற பொழுது நம்மை நாம் அடக்கமாக, நாவடக்கத்தோடு, கல்வை அடக்கத்தோடு, நஃப்ஸை பரிதவிக்க விடாமல் ஒரு கண்ட்ரோலில் இருக்கணும் என்கிற சிந்தனையை இறைவன் நமக்கு கொடுத்து விடுகிறான். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன். நீங்கள் இந்த நோன்பை நோக்கிற சமயத்திலே இந்த நோன்பின் மூலமாக நீங்கள் இரையச்சமுடையவர்களாக ஆகலாம். அப்படி இந்த நோன்பு என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் இரையச்சத்தை அதிகப்படுத்தி தருகிறது. மற்ற எல்லா காலங்களிலும் தேவையில்லாத அரட்டைகள் அடித்திருக்கலாம், பொய் பேசியிருக்கலாம், ஏதாவது சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயங்களில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் இந்த நோன்பினுடைய காலங்களில் ஒரு மனிதனை அப்படியே முழுமையாக மாற்றி விடுகிறது. ஆகையினால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் இந்த நோன்பினுடைய விஷயத்தை பல கட்டங்களில் நமக்கு சிறப்புப்படுத்தி குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, இறைவன் நோன்புக்கு கூலியாக நான் தன்னையே தருகிறேன். காரணம் என்ன தெரியுமா? எனக்காக என்னுடைய அடியான் சாப்பிடாமல் குடிக்காமல் தன்னுடைய ஆசைகளை அடக்கி கொண்டு இந்த இறைவனுக்காக வேண்டி நோன்பு நோற்றிருக்கிறானே, ஆகையினால என்னையே நான் கூலியாக தருகிறேன் என்று கூறியதாக நபி அவர்கள் ஒரு சமயம் குறிப்பிட்டு காட்டுவார்கள். இதற்கு முன்புள்ள சமூகமும் நோன்பு நோட்டிருக்கிறது என்று பார்க்கிற பொழுது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவிடம் பேசுவதற்காக 40 நோன்புகள் நோற்று தன்னை அவர்கள் ஒரு நிலைப்படுத்தி பின்புதான் அல்லாஹுவை சந்திக்கிறார்கள். உதாரணமாக ஒரு இடத்துல சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஃபலம்மா ஹலக ஃபிர்அவுன சஅல மூசா ரப்பஹுல் கிதாப் ஃபஅமரஹு பிஸௌமி ஸலாசீன வஹுவ தில் கஅததி பிதமாமிஹி லியுகல்லிமஹு வயூஹா இலைஹி என்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலகட்டத்தில் ஃபிரௌன் என்பவன் மிகப்பெரிய ஒரு கொடிய ஆட்சியாளனாக, சதிகாரனாக, சர்வாதிகார போக்கை கையாளுகிறான். அந்த சமயத்தில் ஃபிரௌனுடைய அழிச்சாட்டியங்கள் எல்லாம் அழிக்கப்படுகிறது. அந்த சமயத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் பேச நாடுகிறார்கள். அல்லாஹ்விடத்தை பேசுவதற்காக வேண்டி முயற்சி செய்கிற பொழுது அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை நீங்கள் நோன்பு நோற்றுவிட்டு வாருங்கள் என்று கூறுகிறான். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடம் பேசுவதற்கும் வஹி அறிவிப்பதற்கும் இந்த நோன்பே ஒரு காரணமாக அமைந்ததாக நாம் வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, நாம் இந்த கிடைத்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ்விற்காக வேண்டி, நம்முடைய ஈமானை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி, முழுமையான இறை அச்சத்தோடு அல்லாஹினுடைய பொருத்தத்தை பெற வேண்டும் என்கிற நற்சிந்தனையிலே கிடைத்த இந்த ரமலானை நாம் நோற்க துவங்குகிறோம். இந்த நோற்கக்கூடிய இந்த நோன்புகளில் நமக்கெல்லாம் நம்முடைய வாழ்வை சீரமைத்து தரக்கூடிய ஒரு நோன்பாக இந்த நோன்பு அமைய வேண்டும். நாம் அதற்காக வேண்டி புனிதமான இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் அதிகம் அதிகம் துஆ செய்வோம். அல்லாஹு தஆலா இந்த நோன்பை அடைந்து இந்த நோன்பினுடைய முழுமையான நன்மைகளை பெற்று நல்லடியார்களின் கூட்டத்திலே உங்களையும் என்னையும் இறைவன் சேர்த்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.